வணக்கம். பரசுராமர் வர்ம மற்றும் தற்காப்பு கலை பயிற்சி மையத்திலிருந்து உங்கள் சிவா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ஜன்னி வந்து எதனால் வரும், அதை நம்ம வர்ம ப்ரெஷர் கொடுத்து நம்ம அதை எப்படி நம்ம வந்து குணப்படுத்தலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த ஜன்னி வந்து எதனால் வரும்னு முதல் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ரத்த ஓட்டம் குறையிறதுனால வரும். அது ஏன் எந்த இதில் பிரச்சனையிலலாம் ரத்த ஓட்டம் குறையும்னா, ஹார்ட்டோட துடிப்பு குறையும் போது மாதிரி என்னென்னா நம்ம இந்த விரையில் வரும்போது இப்படி விரையில் வந்து இப்போ சாதா வந்து ஒருத்தர் நனைஞ்சிருக்கான்னா தலை தூத்த மாட்டான். மழையில் நனைஞ்சு வாராம்னா தலை தூத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து டக்குன்னு விரையில் வந்த உடனே அவங்களுக்கு ஜன்னி வரைக்கும் வாய்ப்பு உண்டு. அதில் ஜன்னி வந்தாக்கி இந்த ஜன்னி வெட்டு கணக்காக வரும், ஜன்னி கூறுன்னு சொல்லுவாங்க. அப்படி வெட்டு மாதிரி வரும். அப்படி வந்து போகும்போது அது உயிருக்கே ஒரு ஆபத்தாட்ட முடியும். அதில் அதை வந்து நம்ம எப்படி அதை சரி பண்ணலாம், வர்ம அழுத்தத்தை கொடுத்து அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வா. இந்த அதாவது அவனுக்கு இப்போ இந்த ஜன்னி கூறு இருந்தனாக்கி அவன் இப்போ படுத்திருப்பாங்க. அது படுத்திருக்கும்போது என்ன செய்யணும்னா முத தூக்கி தூக்கி இருத்தி அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து தேய்ச்சி விடுங்க. புறமண்டையில் தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்ச்சி விட்டுக்கிட்டு தேய்ச்சி விட்டுக்கிட்டு அடுத்தது இந்த காலை ரெண்டையும் இப்படி சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து என்ன ஒரு ஆளை பிடிக்க சொல்லிவிடுங்க. பிடிக்க சொல்லிக்கிட்டு மூணு தடவை இந்த உள்ளங்காலில் தட்டுங்க. இப்படி மூணு தடவை தட்டுங்க. தட்டிக்கிட்டு இந்த கவுளிக்கால வர்மத்தில் கையில் ரெண்டு கையிலுமே கவுளிக்கால வர்மத்தில் வந்து இப்படி அழுத்தத்தை கொடுத்து இப்படி பிடிச்சிக்கிடுங்க. லேசாக லேசாக ஒரு ஒரு நிமிஷம் இப்படி பிடிச்சிக்கிடுங்க. பிடிக்கும்போது இந்த ரத்த ஓட்டங்கள் வந்து ஓடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கால்லையும் இப்படி பிடிச்சிக்கிடுங்க. பிடிச்சிக்கிட்டு அதும் பிறகு இந்த கழுத்தில் லேசாக இப்படி தேய்ச்சி விடுங்க. இப்படி கழுத்தில் தேய்ச்சி விடுங்க. அடுத்தது இந்த கையை வந்து இப்படி தேய்ச்சி இப்படி உதறி விடுங்க. அதே மாதிரி இந்த கையும் தேய்ச்சி இப்படி உதறி விடுங்க. இப்படி உதறி விட்டா அவங்களுக்கு வந்து உடனே அவங்களுக்கு வந்து அந்த ஜன்னியிலேருந்து அவங்க ரிலீஸ் ஆகி வெளியே வந்துடுவாங்க. ஜன்னி கூறில் இருக்கக்கூடிய ஆளை நம்ம இப்படி தான் காப்பாற்றணும். நம்ம இன்னைக்கு இந்த ஜன்னி எதனால் வருது, அதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாங்கிறத பார்த்தோம். மேலும் மர்மங்களை சார்ந்த வீடியோ பார்க்கணும்னா நம்ம Kalari Siva யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தருங்க. நன்றி, வணக்கம்.